CCTV இஸ்மாயில் செயலாற்றல் மிகுந்த ஒரு இளம் தலைவர். அண்ணா 1.5 கோடி தொண்டர்கள் கொண்ட அண்ணா மிகப்பெரிய இயக்கமான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோவை மாவட்டம் பூ மார்க்கெட் பகுதி கழக அம்மா பேரவை செயலாளர் ஆக உள்ளார். அவரிடம் சின்ன ஒரு நேர்காணல். சார், அம்மாவோட பிறந்தநாள் பிப்ரவரி 24 வருகிறது, அதை பற்றி சொல்லுங்கள்.
CCTV இஸ்மாயில், அம்மா பேரவை பூமாட்டு பகுதி செயலாளர். இப்போ வருகிற 24ஆம் தேதி அம்மாவின் 77வது பிறந்தநாள். 77வது பிறந்தநாள் அன்னைக்கு தங்கத்தாமரை புரட்சி தலைவி, மக்களின் இன்று வரைக்கும் மக்கள் மனதிலிருந்து குடியிருக்கும் தெய்வத் மகள் அம்மாவின் பிறந்தநாள் அன்று இந்த 1.5 கோடி மக்கள், தமிழ்நாட்டில் 1.5 கோடி மக்களின் 1.5 கோடி எங்கள் இயக்கத்தின் மக்கள், எங்கள் இயக்கத்தில் அஇஅதிமுக தொண்டர்கள், 1.5 கோடி தொண்டர்கள் அவருக்காக உழைத்த, இனியும் உழைத்து கொண்டிருக்கும், இன்னும் அதிகமாக உழைத்து கொண்டிருக்கும் மக்களுக்கும் ஒன்று கூறுகிறோம்.
1.5 கோடி.
இதுவரைக்கும் எந்த ஒரு ஆட்சியும் அந்த மாதிரி ஒரு ஆட்சி யாரும் நடந்திருக்காது. அந்த இரும்பு பெண்மணி, தமிழ்நாட்டின் இரும்பு பெண்மணி என்று விளங்கிய அந்த அம்மாவின் ஆட்சியில் மக்களுக்கு நடந்த நலத்திட்டங்கள் எவ்வளோ இருக்குது, சொல்ல முடியாது, எவ்வளோ இருக்குது. அதை நாங்கள் மீண்டும் அந்த ஆட்சியை மறந்து வர வைக்க எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களின் எடப்பாடியின் ஆசியுடன் எங்கள் கொங்கு மண்டல தளபதி அண்ணன் எஸ்பி வேலுமணி அவரை பற்றி சொல்ல வேண்டியது எதுவும் இல்லை. இருந்தாலும் அவரை பற்றி எல்லாரும் சொல்லலாம், எல்லாத்துக்கும் தெரியும். கோவை மாவட்டம் இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்குன்னு தெரியும். கோவை மாநகராட்சி என்ன வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு தெரியும். மக்கள் எந்த ஒரு மக்களுக்கும் ஒரு சின்ன வேலை கூட நடக்கலைங்க. இருந்தாலும் எங்கள் ஆட்சியில் எல்லா மக்களையும், எல்லா மக்களுக்கும் எல்லா விதமான எல்லா சப்போர்ட்டுகளும், எந்த ஒரு மக்களுக்கும் எதுவுமே எந்த தவறும் நடக்காமல் எல்லா விஷயத்துலேயும் நம்ம வரி ஆகட்டும், கரண்ட் பில் ஆகட்டும், பால் விலை உயர்வாகட்டும், எதையுமே கொஞ்சம் கூடியும் தவறாமல், எதுவுமே ஒரு கொஞ்சம் கூடியும் எங்களுக்கு ஏற்றாமல், மக்களை எந்த கஷ்டப்படுத்தாமல் எங்கள் ஆட்சி நடந்தது. அம்மாவின் ஆட்சி எப்படி நடந்ததோ அம்மாவோட அதே ஆட்சியை எடப்பாடியார் அவர்களும் 4 வருடங்கள் நன்றாக நடத்தினார்கள். இனி வருகிற 2026இல் எங்கள் வெற்றி, அடுத்த ஆட்சி எங்களது வரும் என்று எங்களுக்கு சபதம் கண்டிப்பாக நாங்கள் மட்டுமல்ல, எல்லா மக்களும் எல்லா மக்களும் எங்கள் தொண்டர்கள் நான் சொல்கிற தொண்டன், அதனால் நான் சொல்கிறேங்கிறத மட்டும் நீங்கள் முடிவு எடுத்துடாதீங்க. இன்றைக்கி ஒவ்வொரு கருத்தும் சாதாரண எந்த மனிதர் எல்லா யார்கிட்ட போய் நீங்கள் கேட்டாலும் சொல்லுவாங்க, 2026 அஇஅதிமுக இந்த ஆட்சி தான் வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எடப்பாடியார் ஆட்சி கண்டிப்பாக எடப்பாடியார் ஆட்சி முதலமைச்சராக போகிறார். நீங்கள் எல்லாம் பார்க்க போகிறீங்க. பசுமையான ஒரு தமிழகம் மீண்டும் வரப்போகுது. நம்ம எல்லாருமே பசுமையான தமிழகத்துக்காக வெற்றியாக காத்து கொண்டிருக்கும். 2026 இந்த அம்மாவின் பிறந்தநாளை முன்னிட்டு நாங்கள் ஒரு சபதம் ஏற்கிறோம். கண்டிப்பாக 2026இல் எங்கள் அஇஅதிமுக என்ற பெரும் பாடான பெரிய கட்சி, எங்களுடைய இயக்கம் கண்டிப்பாக மீண்டும் மலரும் என்று நாங்கள் சபதம் ஏற்கிறோம் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறோம். எங்கள் எடப்பாடி புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் நல்லாசியுடன் எங்கள் கொங்கு மண்டல தளபதி SP Velumani அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதல் வழியிலும் மாநகர மாவட்ட எளிமையான எங்கள் அண்ணன் அன்மன் கே அர்ஜுனன் அவர்கள் வழியில் நாங்கள் இந்த சபத்தை ஏற்கிறோம். இனி வரும் 2026 தேர்தலில் ஒரு சீட்டு கூட 2000 திமுக வாங்காது என்று நிச்சயமாக சொல்லி இந்த 234 தொகுதியிலும் எங்கள் வெற்றி அடைய நாங்கள் சபதம் ஏற்று நாங்கள் வேலை செய்கிறோம். நன்றி.
அவ்வளோதான்.